இன்றைக்கி நாம் வித்தியாசமாக கத்திரிக்காய் துவையல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்படி அறுத்து விட்டுக்கலாம். பச்சை மிளகாயெல்லாம் இப்படி சொருவி வச்சுக்கிட்டோம் இல்லையா, நெருப்பில் தான் வாட்டி எடுக்க போகிறோம். அதனால் ஒரே வேலையாக போயிடும். பச்சை மிளகாயும் அதுலேயே வாட்டி வந்துடும். பாருங்க, கத்திரிக்காயை அறுத்து விட்டு இதுக்குள்ளே பூண்டு சொருவியாச்சு. பூண்டும் அதுலேயே வெந்து வந்துடும். பாருங்க, இப்படி சொருவி விட்டா அப்படியே வெந்து வந்துடும் கத்திரிக்காயோடைய. பாருங்க, இது நல்லா இது மேலே கத்திரிக்காய் மேலே நல்லா எண்ணெய் தடவிக்கணும். பாருங்க, இப்படி நல்லா சுட்டு எடுத்துக்கணும். பாருங்க, கத்திரிக்காயை எல்லாம் நல்லா சுட்டு எடுத்து வச்சாச்சு. மிளகாயெல்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. அதில் இருந்தது பூண்டு மட்டும் அதுலேயே இருக்குது. கொஞ்சம் ஆறட்டும், நம்ம உளிச்சிக்கலாம் அதை. இப்போ நம்ம உளிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, ஆறிடுச்சு. பாருங்க, இப்படி நல்லா உளிச்சு எடுத்துடலாம். பாருங்க, இப்படி உளிச்சு எடுத்துக்கணும் சுத்தமாக. இப்படி எடுத்தாச்சு, இதை வச்சிடலாம். பாருங்க, அதாவது பூண்டெல்லாம் இதில் வச்சதெல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்து அதில் போட்டாச்சு. இதையும் உளிச்சு எடுத்துக்கலாம். மிளகாயெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்படி ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுவோட உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்து போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா பொரியிட்டோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். பெருங்காயத்தூள் போட்டுடலாம். கடுகு எல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் கத்திரிக்காய் துவையில சேர்த்துடலாம்.
இதுதான்
இப்படி செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சு கரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் இதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்குது, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிடலாம்.
அது கஷ்டமாக விட்டு போ.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துடலாம்.